நண்பர்களே தென்காசி ஊருக்குள்ளே நீங்கள் வீடு கெட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடு ரெண்டு போர்ஷனாக இருக்குங்க ரெண்டு போர்ஷனாக இருக்குது ரெண்டு சிங்கிள் பெட்ரூம் வீடு ஜாயிண்டாக கொடுத்துருக்காங்க ரெண்டுமே சேர்த்து சேல் பண்ண போகிறாங்க இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு சொன்னால் மங்கம்மா சாலையில் அம்பேத்கர் நகரில் அமைஞ்சிருக்கேங்க சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரெண்டல் கொடுக்குறது யூஸ் ஆகும் அல்லது ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அந்தந்த விஷயத்திற்கு பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ரெண்டுமே சிங்கிள் பெட்ரூம் தாங்க வாங்க அந்த வீட்டை உள்ளே பார்த்துருவோம் இந்த வீட பொறுத்தளவுக்கு மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்டாக அமைஞ்சிருக்கு சின்னதாக ஒரு ஹால் சின்னதாக ஒரு ஹால் ஸ்பேஸ் வந்துடுதுங்க ஹால் வந்து நேராக உங்களுக்கு ஒரு கிச்சன் கொடுத்துட்றாங்க கிச்சன் ஸ்பேஸு பொருட்கள்லாம் இருக்கிற நிறைய இடம் இருக்குது ஆல்ரெடி இந்த வீட்டில் லீஸுக்கு இருக்காங்க லீஸ் வந்து மூணு ரூபா கொடுத்துருக்காங்க லீஸ் இருக்காங்க ரெண்டு வீட்லேயுமே உங்களுக்கு லீஸுக்கு ஆட்கள் இருக்குது நீங்கள் அப்படியே ரெண்டல் பர்பஸ்க்கு வைக்கிறாலும் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம் இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு நாலாயிரம் ரூபா வாடகை போகுங்க ஒரு பெட்ரூம் வந்துடுது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வந்துடுதுங்க இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது பெட்ரூம்லாம் ஹைட் கொடுத்து கேட்டிருக்காங்க இந்த பெட்ரூம்லையுமே ஒரு பாத்ரூம் இருக்குது ஹால்லேருந்து வேற போன பாத்ரூம் இருக்குது பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு நிறைய ஸ்பேஸ்லாம் கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக வால்ட்டிஃபு பண்ணியாச்சு ஒரு பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துறாங்க வெளியே உங்களுக்கு ஹாலோடய சைடில் இனி ஒரு பாத்ரூம் வரைக்கும் அதையும் காமிச்சிடுறாங்க இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டுங்கிறதுனால லோன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும் இந்த வீட்டுக்கு தென்காசி ஊருக்குள்ள எப்படியாவது ஒரு வீடு வாங்கணும் சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீட்டை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் நீங்கள் தென்காசியில் வீடுன்னு சொன்னாலே ஐம்பது லட்ச ரூபா வந்துடுது குறைஞ்சபட்சம் இது ரொம்ப ஒரு மீடியம் சைஸில் வளர்ந்துருக்கு இந்த வீடு சுற்றிலும் நிறைய கம்யூனிட்டி மக்கள் இருக்கிறாங்க அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஃபுல்லாக சேஃப்டியான ஒரு ஏரியா இந்த வீடு நேரில் பார்க்க நினைச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் வீடை கொண்டு நேரில் காமிக்கிறோம் மங்கம்மாள் சேனலில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க சுற்றிலும் உங்களுக்கு வீடுகள் பாருங்க சேஃப்டியான தான் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த சிங்கிள் பெட்ரூம் போஸ்டனை பார்த்துருவோம் இந்த சிங்கிள் பெட்ரூம் போர்ஷனை பொறுத்தளவுக்கு ஒரு ஹாலு அதுக்கப்புறம் ஒரு கி கிச்சனு ஹாலோட சைடில் ஒரு பாத்ரூம் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் வேணுங்கிறக்கா ஆக்சுவலில் ஒரு போஸ்டில் பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் இதுதான் கணக்கு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க பதினொன்றுக்கு பதினாறு இருக்கிற சைஸில் ஒரு ஹால் வந்துடுது சின்னதாக ஒரு கிச்சன் ஒன்று வந்துடுது இந்த சைடில் ஒரு சின்னதாக ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துட்றாங்க இந்த வீடு தரிசமே உங்களுக்கு ரெண்டல் போயிட்டுருக்குதுங்க ரெண்டு வீடுகளுமே உங்களுக்கு ஆக்குப்பைடாக இருக்குது நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணாலும் பண்ணலாம் இல்லை இவங்க நம்ம ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் குடியேறினாலும் குடியேறிக்கலாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது வாட்ஸ்அப் பண்ணுங்கள் யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்ப இடத்துல பயந்துருக்கங்க தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு வாங்கணும் இருக்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வாங்க வைக்கிறதுக்கான சேவைகளை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம் உங்களுக்கு பேங்க் லோன் வேணுன்னாலும் உங்கள்கிட்ட கால் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு எந்தவித இல்லாமல் லோன் பண்ணித்தான்